ஏமா, எங்க அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கீங்க?
இந்த அம்பேத்கர் இது கூட்டமா, அதான் இங்க போறோம்ப்பா.
அது பார்த்தாப்புல என்ன கிடைக்க போகுது?
அங்கே தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம்.
அது பார்த்தாப்புல என்ன சாப்பாடா கிடைக்க போகுது? நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
போறோம்ப்பா, எல்லாம் கூட்டமா போறாங்க, அதே போறோம்ப்பா.
அப்படியே அவர் என்ன செஞ்சுட்டாரு? அப்படியே செஞ்சிருந்தாலும் அவங்க ஆளுக்கு தானே செஞ்சிருக்காரு, நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காரு?
ஏன் மேடம், படிச்ச நீங்க அப்படி பேசலாம் மேடம்? ஒரு காலத்துல வந்து பெண்கள் வந்து படிக்க கூடாது, வெளியில வரக்கூடாது இந்த ஒரு சட்டம் போட்டு பெண்களை வந்து அடக்குமுறையா வச்சிருந்தாங்க. ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டம் எழுதின பின்னாடிதான் பெண்கள் எல்லாரும் படிக்கிறாங்க, சொத்துரிமையில பங்கு கேட்கிறாங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாத்தையுமே வந்து பங்கு எடுத்துக்கிறாங்க. ஏன் அரசியல் இருக்கிற பெண்கள் கர்ப்ப காலத்துல விடுப்போட சேர்ந்த முழு சம்பளம் வாங்கினாங்க. ஏன் இதெல்லாம் எப்ப வந்தது? அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை எழுதி கொடுத்த பின்னாடிதான் நமக்கு பெண்களுக்கு எல்லாமே கிடைச்சது. இதை தெரிஞ்சவங்க வந்து நீங்க அப்படி பேசலாமா மேடம்?
ஏன் மேடம், இன்னைக்கு நம்ம எல்லாரும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாய நிலையில இருக்கிறோம். எதுக்காக? கருவறையில இருக்கிற பெண் குழந்தையை பாதுகாக்கிறதும் அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான். அதே மாதிரி குழந்தை திருமணத்தை தடை செய்யறதும் அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான். ஏன் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பெண் குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அவங்கள பாதுகாக்கணும்னா நம்ம இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்தா மட்டும்தான் முடியும். ஏன்னா இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எடுக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் நமது மதுரை மாவட்ட ஆட்சியர் கூட ஒரு பெண்ணு தான். எப்படி அவங்க அதிகாரத்தை உட்கார முடிஞ்சது? அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தின்படிதான் பெண்களுக்கும் உரிமை உண்டு என்றக்காண்டி உரிமையின் அடிப்படையில வந்து அவங்களும் கலெக்ட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு மேடம்.
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் அவங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி இந்திய அரசு தான் ஒப்படைச்ச நாள்
நவம்பர் 26 நாள். அதனால இன்னைக்கு நவம்பர் 26 அரசியல் அமைப்பு சட்ட நாள். அதனால இன்னைக்கு எல்லோரும் உறுதிமொழி ஏற்கிறக்காண்டி நம்ம படிப்பகத்துக்கு போயிட்டு இருக்கோம் மேடம்.
சாரி சார், எங்க முன்னோர்கள் வந்து டாக்டர் அம்பேத்கரை வந்து சாதி தலைவராக தான் சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து ஒரு சமத்துவ தலைவர், எல்லாருக்கும் பொதுவான தலைவர்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி வைக்காம போயிட்டாங்க சார். இனிமே நாங்களும் எங்க பள்ளியில டாக்டர் அம்பேத்கரை பத்தி சொல்லி புரிய வைக்கிறோம் சார். வாங்க சார், டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க உறுதிமொழி எடுக்க நாங்கள் வரோம் சார்.
இன்று நவம்பர் 26 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியல் அமைப்பு சட்ட நூலகத்தை நமது இந்திய அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நாள். இந்தியராகிய நாம் அனைவரும் ஒற்றுமையுடன், சமத்துவத்தோடு, ஜனநாயகத்தோடு ஒன்று கூடி வாழ்வோம் என இந்நாளில் உறுதியேற்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க! தந்தை பெரியார் வாழ்க! புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க! கற்பி ஒன்று சேர், புரட்சி செய்.
புரட்சி செய்.
கற்றுக்கொள்ள தினமும் முயற்சி செய். கற்பி ஒன்று சேர், புரட்சி செய். கற்றுக்கொள்ள தினமும் முயற்சி செய். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.